Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த 18ஆம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே ராகு பகவான். மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் முயற்சிகளில் வெற்றிகளை தருகிறது. முயற்சிகளில் வெற்றி. உலகத்திலே நண்பர்களே, எனக்கு வந்து வீடு வேணும், வண்டி வேணும், வாசல் வேணும், நகை வேணும், பொருள் வேணும், வேலை வேணும், இது என்னென்னமோ கேட்குறீங்க. இது எல்லாம் கேட்குறதும் ஒன்று தான். எப்படி இது எல்லாம் கேட்குறதும் ஒன்று தான். ஒரே ஒரு வரம் சுவாமிகிட்ட கேட்குறீங்க. என்ன வரம்? என்ன வரம்னா, கடவுளே நான் எடுத்துக்கின்ற எல்லா முயற்சியிலும் எனக்கு வெற்றி கொடு, நானே நான் பொழைச்சிக்கிறேன், எனக்கு தெரியும் எப்படி பொழைச்சிக்கணும்னு. நான் ஒரு முயற்சி செஞ்சால் அந்த முயற்சி நல்லபடியாக நடக்கிறதுக்கு மட்டும் ப்ளஸ் பண்ணு, நீ ஒன்றும் புதுசாக ஒன்றும் பண்ண வேண்டாம் என்று சொன்னால் அதுதான் வந்து உண்மையிலேயே சிறந்த ஒரு பிளெஸ்ஸிங். உங்கள் முயற்சி, நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் வெற்றி. ஸோ அப்போ மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், தைரியஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை குரு பகவான் பார்ப்பதால் முயற்சிகளிலெல்லாம் வெற்றிகள் போன்றவை கிடைக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் பித்ருஸ்தானம், அப்பாவுடைய இடத்திலே கேது பகவான் வருகிறார். கேது எப்பொழுதும் பொதுவாக அம்மாவுக்கு தான் ஆபத்தானவர். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அப்பாவினுடைய இடத்திற்கு வரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அப்பாவினுடைய உடல்நிலையை பாதிப்பார். ஆனால் பெருசாக எதுவும் ஏற்படாது, அது வந்து சிறிய லெவலில் முடிஞ்சு போயிடுது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தின் பேரால் ஏதாவது பேராசையிலால் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் சார், இன்ட்ரோடே பண்ணியிருக்கேன் சார், காலைல மார்க்கெட்டு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், நைட்டு முடிஞ்சிடும், அப்படியே இதில் போட்டு இப்படி எடுத்து இப்படி உள்ளே போட்டு இப்படி வெளியே எடுத்தீங்கன்னா அப்படியே டெவலப் ஆயிரும் சார். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் இன்றைக்கி என்ன சம்பாதிக்கிறீங்களோ அது மட்டும்தான் காசு. மற்றபடி இந்த திடீர் அதிர்ஷ்டங்களை நீங்கள் நம்பக்கூடாது, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவானை குரு பார்ப்பதால் சகோதரர்களிடையே இருக்கின்ற இணக்கமும் பிணக்கமும் அதிகமாகும். சகோதர பாவங்களில் ஒற்றுமை போன்றவை ஏற்படும். மூன்றாம் இடம் என்பது சிறு பயணம், பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போகிறது, கிராமங்களுக்கு போகிறது, அங்கு சென்று உங்களுடைய பணியை தொடர்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் போரூரில் இருக்கேன் சார், விருகம்பாக்கத்தில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் சார், நான் இங்கே விருகம்பாக்கத்தில் இருக்கேன், நான் பக்கத்தில் இதில் வந்து வடபழனியில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் போன்றவைகள். அந்த மாதிரியான சிறு சிறு பக்கத்தில் இருக்கிற மூமெண்ட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆஃபீஸை பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஆஃபீஸ், ரெண்டு ஆஃபீஸை நான் பார்த்துக்கலான் இருக்கேன் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். மூன்றாம் இடம் என்பது தைரியம். சார் நான் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இப்போ தைரியத்திலே உங்களுக்கு வந்து என்ன தருகிறார் என்றால் அந்த ராகு பகவான் தைரியத்தை உண்டு பண்ணுகிறார். வாழ்க்கையிலே நாம் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை கடந்து செல்வதற்கான மன உறுதியையும் வலிமையையும் இந்த ராகு பகவான் தருகிறார். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. அதான் மூன்றாம் இடத்துல வரக்கூடிய ராகு அத்தனை வல்லமைகளையும் முயற்சி. அப்போ பாடி பில்டர்லாம் யாராவது இருக்கீங்க, நான் வந்து இந்த காம்படிஷன்லாம் கலந்துக்கிறீங்கன்னா மிக அற்புதமான ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கலாம், அதில் பல வெற்றிகளையும் நீங்கள் அடைவீர்கள். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனிப்பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லேயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லேயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு ஏழரை வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஏழரைங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனால் மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டார், உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வேலையை பிடுங்குவார், நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேல்ரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்ஸே சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார். ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்ணுறாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்ணுறார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார்.
ராகு கேது ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா, நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ளே டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் எடுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா 3, 6, 8, 12 ராகு கேதுக்கள் மறைந்திருந்தால் அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. 3ஆம் இடத்திலே 10ஆம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் 11ஆம் இடத்துல வந்தால் அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில் உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்கள் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும்பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.